அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பணம் கட்டி ஆடும் விளையாட்டு சூதாட்டம். 2. மேலிருந்து கீழ். முகத்தில் பற்களை தாங்கியிருக்கும் எலும்பு பகுதி. தாயிற்கு டை மட்டும்தான் போடணும், தாடை. 5. வலமிருந்து இடம். நாட்குறிப்பு ஆங்கிலத்தில் டைரி. டையிற்கு ரீ மட்டும்தான் போடணும், டைரி. 1. மேலிருந்து கீழ். சூரியன் செல்லும் திசையில் திரும்பும் மலர். திரைப்படம் ஒன்றும் கூட. சூரியகாந்தி. சூரி இருக்கு, சூரியகாந்தி. 8. இடமிருந்து வலம். அசல் எதிரானது. அசலுக்கு எதிர் போலி. சாரி, 8. மேலிருந்து கீழ். வாடி எதிர்ச்சொல். வாடிக்கு எதிர்ச்சொல் போடி. போயிருக்கு டி மட்டும்தான் போடணும், போடி. 12. வலம் இருந்து இடம். தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகும் talk show dash boss. Bigg Boss. Bigg Boss. 19. கீழிருந்து மேல். சலீமின் ஜோடி. சலீமின் ஜோடி அனார்கலி. அனார்கலி. 10. வலம் இருந்து இடம். குரைக்கிற நாய் டேஸ் தூ. குரைக்கிற நாய் கடிக்காது. க இருக்கு, டி இருக்கு, கா இருக்கு, இக்கு தான் போடணும், கடிக்காது. 13. இடமிருந்து வலம். சுதந்திர போராட்ட வீரர் ஒருவர் பெயரின் பின்பாதி. திலகர். திலகர். 14. மேலிருந்து கீழ். 14 மேலிருந்து கீழ். உயரம் ஹிந்தியில். ல இருக்கு, இம்பா லம்பா.
19 வலமிருந்து இடம். யானை மீது அமர்ந்து செல்லக்கூடிய இருக்கை. அம்பாரி. ஆயிருக்கு இம் ப ரி அம்பாரி. 22 இடமிருந்து வலம். அடியாத மாடு டேஷ். அடியாத மாடு படியாது. 23 கீழிருந்து மேல். வேள்வி. வேள்வினா யாகம். யா இருக்குது, இம் இருக்குது, கா மட்டும்தான் போடணும். யாகம். அப்புறம் 3 இடமிருந்து வலம். திரௌபதியின் வேறொரு பெயர் பாஞ்சாலி. பாஞ்சாலி. 7 கீழிருந்து மேல். பூனையின் சாப்பாடு. பூனையின் சாப்பாடு லீல முடியுது, எலி. 4 மேலிருந்து கீழ். துறவி. துறவினா சாது. சா இருக்கு, தூ மட்டும்தான் போடணும். அப்போ இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருக்கோம். 7 வலமிருந்து இடம். கேள்விச்சொல் எது? அதான் எதுன்னு வந்துருச்சு. 6 இடமிருந்து வலம். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. டேஸ் நாளும் சொல்லுக்கு உறுதி. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆறும் நாளும். ஆ ஆ ரு இம் ஆறும். அப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 6 கீழிருந்து மேல். இல்லை. இல்லைக்கு எதிரானது என்னது? ஆம். ஆம்னு வந்துருச்சு. இதுவும் ஆன்சர் வந்திருக்கு. 3 மேலிருந்து கீழ். வெடிகுண்டு ஆங்கிலத்தில் பாம். 11 கீழிருந்து மேல். கேரளாவிலுள்ள சுற்றுலாத்தலம் மூணாறு. மூணாறு. 11 இடமிருந்து வலம். முரடன். மூர்க்கன். மூ இர் இக் க இன் மூர்க்கன். 15 மேலிருந்து கீழ். என்சான் உடம்பிற்கு சிரசே டேஷ். என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்.
பிரதானம். 20. இடமிருந்து வலம். பணிப்பெண். பணிப்பெண்ணா தாதி. தாதி. 18. மேலிருந்து கீழ். நீயே டேஷ் ஈஸ்வரி. நீயே கதி ஈஸ்வரி. தீ இருக்கு, க மட்டும்தான் போடணும். கதி ஈஸ்வரி. 17. இடமிருந்து வலம். தினுசு. தினுசுன்னா ரகம். ரக இருக்கு, இம்மு தான் போடணும். ரகம். அப்புறம் 16. இடமிருந்து வலம். கேடி பில்லா கில்லாடி ரங்கா. ர இங்கா ரங்கா. 21. இடமிருந்து வலம். ஆட வரலாம் டேஷ் வரலாம். ஆட வரலாம் பாட வரலாம். பாட வரலாம். 25. கீழிருந்து மேல். வரி வசூல் செய்ய வருபவன் தண்டல்காரன். த இன் ட இருக்கு, தண்டல் கா இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். இன் தண்டல்காரன். 25. வலமிருந்து இடம். போர்க்கருவி. போர்க்கருவினா தளவாடம். தல வா ட இம் இருக்கு, தளவாடம். 24. கீழிருந்து மேல். 24. கீழிருந்து மேல். டேஷ் யவே பல்லாண்டு காலம். வாழியவே பல்லாண்டு காலம். வா இருக்கு, லீ மட்டும்தான் போடணும். வாழியவே பல்லாண்டு காலம். 9. மேலிருந்து கீழ். வாழ்க்கை டேஷ் சுற்றுகிறது. வாழ்க்கை சக்கரம். ச இக்கு இருக்கு, ர ச இக்க ர இம் சக்கரம் சுற்றுகிறது. 22. கீழிருந்து மேல். வாட்ஸ்அப் தமிழில் செயலி அல்ல. ப இருக்கு, ரீ இருக்கு, நடுவில் கீ மட்டும்தான் போடணும். பகிரி. இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.